அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். மனிதனுடைய வாழ்க்கையில் நம்ம ரொம்ப எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கும் பொழுது நமக்கு ஒரு பெரிய மனக்கசப்புகள், மன சங்கடங்கள் ஏற்படும். ஒரு ஒரு நபர் ஜாதகம் பார்க்கும் பொழுது ரொம்ப மன சங்கடப்பட்டு அழுது, சார் என் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார், எனக்கு இப்படி பிரச்சனை அப்படி பிரச்சனைன்னு சொல்லும்பொழுதே மனசு தாங்காது. ஏதாவது நம்மளால் முடிஞ்ச நாள் ஹெல்ப் பண்ணுவோம், ஐயோ பாவம் ஏன் இப்படி இருக்கா அப்படிங்கிற ஒரு கவலைகள் இருக்கும் இல்லையா? அதுவே ஒரு ஊரே கஷ்டப்பட்டதுன்னா நீங்கள் நினச்சி பாருங்க, ஊரெல்லாம் வெள்ளக்காடாக இருக்குது, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைஞ்சிருக்கு. இந்த தண்ணி நிறைஞ்சிருந்து எத்தனையோ பேர்த்தோட சர்டிஃபிகேட் போய், எத்தனையோ பேர்த்தோட வாழ்வாதாரங்கள் போய், எத்தனையோ பேர்த்தோட பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட், வீட்டு பத்திரம், எத்தனையோ விஷயங்கள் தண்ணியில் நனைஞ்சு போயிடுது. ஒரு குழஞ்சு போயிட்டோம் சார், ஒன்றும் இல்லை சார், ரொம்ப கடினம், இப்படி இருந்தால் எப்படி சார்? இதில் பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரமுமே ஒரு ஊரில் இருக்குமே, இப்போ அத்தனை பேருக்குமே என்ன சரியில்லையா என்ன? இயற்கையின் சீற்றம் வரும்பொழுது அங்கே ராசி நட்சத்திரம் எல்லாமே மறைஞ்சு போய்டுறது. ஏதோ அதிர்ஷ்டம் பண்ணிட்டு புண்ணியம் பண்ணியிருக்கும் போது யாராவது ஒருத்தர் காப்பாற்றுறா, அவள் வீட்டுக்கு தண்ணி வராமல் இருந்துன்னு இருக்கும். ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தினால அவள் தப்பிக்கிறா, இல்லைன்னா ஏதோ ஒன்று கடவுள் வந்து சேஃப்கார்டு கொடுத்துட்றாரு. சில பேருக்கு பார்த்துட்டேன்னா குடும்பத்தில் இருக்கிறவாளுக்கு நோய் நொடியே ஜாஸ்தியாயிடுது. அந்த தண்ணியை சுவாசித்து குடித்து நோய் நொடி ஜாஸ்தியாயிடுது. இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் ஏன் வருது? இது கலியுகம். இந்த களி அப்படின்னு சொல்லக்கூடியது தன்னுடைய வருஷத்தை கடக்க கடக்க அது ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். வளர்ச்சியை கொடுத்து இறக்கணும். அப்போது சில வருஷம் நன்னா இருக்கே, ஏதோ அந்த வருஷத்துக்கு குரு பார்வையும் குரு அனுகிரகமும் இருக்குது, அந்த வருஷம் சிறப்பாக இருக்குது. சிறப்பாக இருந்ததை அழிக்கணும்னா சிறப்பை கொடுத்து தானே உங்களுக்கு அழிக்கும். இதுதானே அதனுடைய எண்ணம். அப்படி இந்த பிரளய காலம்னு சொல்லக்கூடிய காலத்தில் இந்த மாதிரி நீர், நெருப்பு, காற்று, நிலம் போன்ற பஞ்சபூதங்களை வைத்து தான் நமக்கு வந்து அதை வந்து பிரளய காலத்தை ஏற்படுத்த முடியும். அதனால தான் பூஜையில், புனஸ்கரணங்களில், வழிபாடுகளில், தியானத்தில், யோக முறைகளில் பஞ்சபூதத்துக்கு மகத்துவம் கொடுக்க சொல்கிறோம். ஒரு பூமியை வந்து நீங்கள் வந்து பில்டிங் கட்டலாம், பூமி பூஜை பண்ணுங்கன்னு சொல்கிறோம். இந்த பூமியை வந்து நம்ம ரொம்ப சிரமப்படுத்த படுத்த அது நம்மளை சிரமப்படுத்துறது. இயற்கையை வணங்காமல் இருந்து இயற்கைக்கு நம்ம ரொம்ப இது கொடுக்க கொடுக்க அந்த இயற்கை தன்னுடைய சீற்றத்தை காண்பித்து விடுகிறது. கொஞ்ச நாட்களில் பார்த்துட்டோம்னா நம்ம மூச்சு, அதாவது வாங்கக்கூடிய காற்று கூட குறைஞ்சு கொடுத்துனா எப்படி இல்லையா? இந்த மாதிரி இன்றைக்கி நிறைய மூச்சு, அதாவது காற்றில் வந்து மாசு கலந்துருக்குன்னு சொல்கிறாங்க டெல்லியிலெல்லாம்.
இந்த மாதிரி என்ன ஆகுறது அப்படின்னு கேட்டோம்னா, நம்மளுடைய லைஃபே நேச்சரை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. விவசாயம் இல்லைன்னா ஒன்றும் கிடையாது, இயற்கை இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. ரொம்ப அழகாக பார்த்தீங்கன்னா நம்ம பெரியோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. நம்மாழ்வார் சொல்லும்பொழுது இயற்கை தானப்பா எல்லாம் அப்படிங்கிறார். உண்மை. அது இல்லைன்னா நீ என்னத்தை போய் என்ன வாங்க போகிற, சேர்த்து வச்சு நோட்டை சாப்பிட முடியுமான்னு கேட்குறார். உண்மை. காரை சாப்பிட முடியுமா? முடியாது. செங்கல் மணல் முடியாது. அரிசி தான் சாப்பிட்டாகும், சாதம் தான் சாப்பிட்டாகும், நம்ம சாப்பிட்டு ஆகணும். அப்படி இந்த இயற்கையை நாம் எவ்வளோ மதிக்கிறோமோ அந்த இயற்கையை நம்மளை வணங்கும். அதனால தான் அந்த காலத்தில் பெரியவர்கள் நேர்முகமாக இல்லாமல் மறைமுகமாக கடல் சார்ந்த பூஜை, வழிபாட்டு சார்ந்த பூஜை, சுவாமியை வந்து தெப்பக்குள உற்சவம், இது போன்ற நிறைய விஷயங்கள் எடுத்து பண்ணுவாங்க. அப்படி பண்ணி வழிபட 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 இயற்கையை வழிபட இயற்கையின் தாக்கம் குறையும். இயற்கையான மனிதர்கள் ஒன்றும் பொழுது சீற்றங்கள் அவர்களுக்கு பெருசாக தெரியாது. அந்த சீற்றத்தில் இந்த காலகட்டத்தில் இப்படி இருக்கணுங்கிறத இயற்கை முதன்மையாகவே அவர்களுக்கு அந்த குறி சொல்லிவிடும். ஏன்னா அந்த காலத்தில் காடுகளில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு ராஜா வந்து அவர் காட்டுக்கு போகிறார். போகும்பொழுது வரவேற்கிறார். எப்படி வரவேற்றாங்கன்னு அவருக்கு ஒரே ஆச்சரியம். எப்படி தூது விட்டாங்க? ஏதாவது பறவைகள் மூலமாக தூது விட்டாங்களா? இல்லை சார், அந்த காடில் இருக்கிறவங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு பந்தம் இருக்குது. மன ரீதியாக நாங்கள் பேசிப்போம், இந்த மனதிலிருந்து நாங்கள் பேசிப்போம். அதான் டெலிபதின்னு சொல்லுவாங்க. இந்த மனதில் பேசி நீங்கள் இங்கே வரீங்கன்னு அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க, அதனால் நாங்கள் இங்கே வந்து பார்த்தா நீங்கள் நீங்கள் வந்து வரையல் அப்படின்னு இந்த காட்டில் இருக்கிறவர்கள் சொல்கிறார். அந்த மாதிரி இயற்கையோட தொடர்பு வைத்து கொள்ளும் பொழுது இயற்கை பல நுணுக்கங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கும். பறவைகள் ஏற்கனவே இயற்கை சீற்றம் வரும்போது காக்கை குருவிகள்லாம் பறந்துடும். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே தன்னுடைய சப்தத்தின் மூலமாக வெளிப்படுத்துகிறோம். யாருக்கு இப்போ அது தெரியுது? ஏன்னா நம்ம இயற்கையின் பக்கத்தில் நம்மளுடைய மனதை வைக்காமல் நம்ம இருந்து மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டுக்காக நம்ம வந்து போயின்னு இருக்கோம். அப்படி இல்லாத நிறைய ஆசிரமங்கள் உருவாகணும், நிறையா கோயில்கள் உருவாகணும். கோயிலை பாதுகாக்க வேண்டும், தெய்வங்களை பாதுகாக்க வேண்டும், தெய்வ பூஜை நிறையா பண்ணணும். இயற்கையான இயற்கை சார்ந்த விஷயங்களுக்கு மகத்துவம் முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த காலத்தில் கோயிலை சார்ந்த நில பழங்கள் இருந்தது. அந்த நிலங்கள்லாம் மீட்டெடுத்து அந்த நிலங்களுக்கு விவசாயத்தை கொடுத்து அந்த நிலங்களில் இயற்கையான விஷயங்கள் எடுத்து பண்ணும்பொழுது தான் இந்த மாதிரி பூகம்பங்கள் குறையும். பஞ்சாங்கங்களில் ரொம்ப அழகாக கொடுக்கப்பட்டிருக்கு. முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்து என்ன சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்குது இல்லையா? நம்மளுடைய சகோதர சகோதரிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
அதனால் அத்தனை பேரும் இந்த இயற்கை வழிபாட்டுக்கு மகத்துவம் கொடுக்கணும், இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். முக்கியத்துவம் கொடுக்கும்போது பஞ்சபூதங்கள் நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணோம். அந்த ரெஸ்பான்ஸ் வந்து நமக்கு சீரும் சிறப்புமாக நம்ம எதனாலையும் பாதிக்கப்படாத ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வருவோம். அதுதான் உண்மையும் கூட. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சாங்கங்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் நம்ம வந்து பலன்களாக சொல்லிட்டு இருக்கோம். ஆன்மீகம் வெறும் ஆன்மீக பேச்சாக இல்லாமல் இது ஏதோ ஒரு பழங்கால முறைகளை ஒன்று சொல்கிறாங்கங்கிறத கருத்துக்களை கவனித்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் பெ மேம்படும், வெற்றி அமையும். நன்றி, நமஸ்காரங்கள்.